இன்னைக்கு திரை மயக்கம் என்ன செய்யுது? திராவிடனே கலங்கடிக்குது. அவன் கைதட்டி கைதட்டி ஆர ஆர்ப்பரிச்சு கொண்டு வந்தது இன்னைக்கு அவனுக்கே சிக்கலாகுது. அணில் கைகளையும் கால்களையும் ஏறி குதிக்குது, எங்க உதறதுன்னு தெரியல. புலி அப்படி ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. திராவிட தாத்திக்கிட்டு இருக்கான், அணில் குறுக்க குறுக்க ஓடுது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா vijay வந்து இப்போ சமீப காலமாக ரொம்ப அதிகமாக தாக்கி பேசுகிறது கிடையாது. பட் இருந்தாலும் அப்பப்போ அவர் வந்து vijay வந்து விடுறதும் கிடையாது. லைட்டாக ஏதாச்சும் வந்து ஃபன் பண்ணிட்டு போயிடுவார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அணில் குஞ்சுகள் அப்படிங்கிற மாதிரி vijay திரும்ப சீண்டியிருக்காரு. அதாவது திரை கவர்ச்சி, திமுகவை பார்த்து நீங்கள் வளர்த்து விட்ட அந்த ஒரு திரை கவர்ச்சி, நீங்கள் வளர்த்து விட்ட ஆள் தான் இன்றைக்கி வந்து அணில் குஞ்சு உங்களுக்கே வந்து குறுக்க மறுக்க ஓடி சிக்கலாக மாறுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபன் பண்ணி வந்து பேசியிருப்பார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வட இந்தியாவிலேருந்து இங்கே தொடர்ந்து தொழிலுக்காக வந்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்கே வந்து வேலை பார்க்குற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அவங்க வாக்குரிமை வாங்கிட்டாங்க அப்படின்னா டோட்டலாக வந்து மாறி போயிடும். இன்றைக்கி ஐநூறுரூவாய்க்கு வேலை பார்த்தாங்கன்னா நாளைக்கு ஐயாயிரம் கொடுத்தா தான் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிலமை வந்து மாறும். ஸோ அதோட ஒரு முக்கியத்துவத்தை பற்றியும் வந்து seeman பேசியிருக்காரு. அவர் பேசின அந்த ஒரு முழு காணொலியை இப்போ நம்ம வந்து பார்ப்போம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெருந்தலைவர், பெரிய தலைவர்களில் ஒருவராக இருக்க நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா டி ஆர் பாலு அவர்கள் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்த போது பேட்டி கொடுத்ததற்கு நானும் அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் தான் இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தோம். அப்புறம் பிரச்சனை ஆயிருது அப்படின்னு போராட்டம் வந்த உடனே அது சும்மா சோதிக்கிறோம் நாங்க, பரிசோதிக்கிறோம் நாங்க, அதுக்காக கையெழுத்து போட்டேன், தெரியாம போட்டேன்னு சொன்னவர் அன்றைய துணை முதல்வர், இன்றைய முதல்வர். எல்லாமே படித்தான். நிலம் வளம் எல்லாம் களபோகிறது, மொழி சிதைந்தழிகிறது. அப்போது ஆரிய படை, ஆரியன் படையெடுத்து வந்தான். ஐயா எழுதியிருக்காங்க, ஆரியன் படையெடுத்து எங்கடா வந்தான்? இப்போத்தான் வாரான், வடக்கன் படையெடுத்து வாரான். ஒன்றரை கோடி பேர் உள்ள வந்துட்டான். ஒன்றரை கோடி வாக்குரிமை பெறுகிறான். வேலை வாய்ப்பை பெறுவது கூட பிரச்சனை இல்லை, அவன் வாக்குரிமை பெறுகிறான். வாக்குரிமை பெற்றால் அவன் இந்த நிலத்தின் அதிகாரத்தை, அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இப்போது தவிர்க்க முடியாமல் நாம் சில தொகுதிகளை மற்றவர்கள் கொடுக்க வேண்டியது வருகிறது போல, இனி ஈரோடு, பெருந்துறை, கோவை, இந்த கிழக்கு தெற்கு இந்த மாதிரி தொகுதியெல்லாம் அவர்கள் இடம் கேட்பார்கள். இங்கேயே திமுக இந்த ஜாபார் ஜாபர்கான்பேட்டை ஜவஹர்பேட்டையில வந்து இந்தியில சோறுட்டி அடிச்சு வாக்கு கேட்கிறது, இந்தியிலே பேசுகிறது. ஈரோடு கிழக்கிலே கேட்டாங்க. அவன் சொல்றான், அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் சொல்றான், அவன் ராஜஸ்தானி பீகார்ல இருந்து வந்தவன்லாம் சொல்றான், ஐயா தமிழால வந்தா வேலை கொடுக்கும் கொடுக்கும். இன்னைக்கு அவன் கூலி, நாளை அவன் முதலாளி. குறைந்த வேலைக்கு குறைந்த கூலிக்கு வருகிறான் என்று நீ வேலை கொடுக்கிறாய். அவன் தவிர்க்க முடியாத வேலையாளாக மாறிய பிறகு அவன் கூறுவதுதான் கூலி. அவன் ஐயாயிரம் கேட்பான். இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு செய்யறவன் ஐயாயிரம் கேட்பான். நீ கொடுத்தாக வேண்டும்.
நம்மளை திராவிடன் உழைப்பிலிருந்து உழைக்கிற திறனற்று குடிகாரனாக்கி, கஞ்சா, ஆவின், கொக்கைன், மெத்த மெத்தப்பட்டமின் இப்படி போதைகளை அடிமையாக்கி முழுக்க முழுக்க திரை மயக்கத்திலே மூழ்கடிச்சு தூக்கி போட்டான். இன்னைக்கு திரை மயக்கம் என்ன செய்யுது? திராவிடனே கலங்கடிக்குது. அவன் கைதட்டி கைதட்டி ஆர ஆர்ப்பரிச்சு கொண்டு வந்தது இன்னைக்கு அவனுக்கே சிக்கலாகுது. அணில் கைகளையும் கால்களையும் ஏறி குதிக்குது, எங்க உதறதுன்னு தெரியல. புலி அப்படி ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. திராவிட தவிக்கிட்டு இருக்கான், அணில் குறுக்க குறுக்க ஓடுது. எவ்வளவு அறிவார்ந்த அறிஞர்கள் பிறந்தது, உலகத்திற்கு பொதுமறை தந்தவனின் பிள்ளைகள், பேரரசனுடைய வாரிசுகள், அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் உலகிற்கு. எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றாரு, உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனமடா நம்மன்ட்டு. என்னடா எவன்லடா நம்ம குறைஞ்சு போகணும், எவன்ல குறைஞ்சோம்? திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோம். இதாண்டா உலகத்திலே சிறந்த தத்துவம்னா. நம்ம மூதாதை என் செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும், எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்குன்ட்டான். கன்ஃபியூசஸ் சொல்றான், தோல்விக்கு ரெண்டே காரணம்ங்கிறான். யாரு? கிருஷ்ண பரமாத்மா. ரெண்டே காரணம் தாங்கிறார். என்ன? ஒன்று யோசிக்காம செய்யறது, இன்னொன்னு யோசிச்ச பிறகு செய்யாம இருக்கிறது. இது ரெண்டு தான்டா காரணங்கிறப்பல. கன்ஃபியூசியஸ் சொல்றான், சரி என்று பட்ட பிறகு அதை செய்யாம இருப்பது கோழைத்தனம், அதுதான் தோல்விக்கு பெரிய காரணம். நம்மாலு நம்மாலு செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடுங்கிறப்பல. எதுலடா நம்ம குறைஞ்சிட்டோம்? எதுல குறைஞ்சோம்? அவ்வளவு பெரிய ஒரு அறிவார்ந்த சமூகம் இப்படி ஒரு மூடர் கூட்டம் மாறி போய் மாறி போனால் எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? இத்தனை பேர் அறிஞர்கள் வாழ்நாள் முழுமைக்கும் அர்ப்பணித்து சிறை கொட்டடியில் போய் வதைப்பட்டு மிதிப்பட்டு உழைத்ததற்கான மதிப்பெண்ண இருக்கு?